வணக்கம் அன்பர்களே, astro shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மிதுன ராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஸ்ட்ரைட்டா பலனுக்கு போயிடலாம். உங்க ராசி அதிபதி மிதுன ராசி அன்பர்களுக்குண்டான அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் என்றாலும் அது சிம்ம வீட்டுல போய் உட்கார்ந்திருப்பது புதனுக்கு ஒரு பிடித்த வீடு, அதிநட்பு வீட்டுல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையில போய் புதன் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய தன்மை, புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஸோ பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், நிறைய டிராவல் பண்ணக்கூடிய தன்மை, அந்த டிராவலின் மூலமாக மகிழ்ச்சி, சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்குவார். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் குருவினுடைய பார்வையில் பெற்றிருப்பது மேன்மையை தரக்கூடிய தன்மை. அப்ப என்ன நடக்கும்? குடும்பம் நன்றாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவது இல்லை. வரவு வந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி சுப செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அப்ப என்ன, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை இருக்கும். உங்க பேச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும், கச்சிதமாக இருக்கும். ஸோ அப்ப என்ன, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்தமாக நடந்து கொள்வது, பேசிக்கொள்வது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனக்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சந்திரனுடைய வீட்டில் இருக்கும் போது பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்போ வியாபார நுணுக்கங்கள் மேம்படும் கூடிய தன்மை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது சிறு வியாபாரமாக இருந்தாலும் பெரு வியாபாரமாக இருந்தாலும் வியாபாரத்தின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள், புதன் புத்திசாலித்தனத்தை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். கதை சார்ந்த விஷயங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டுரை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு புலமை அதிகரிக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க், ஸோ இந்த மாதிரியான துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கும் அதை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் மியூசிக் சம்பந்தப்பட்ட, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஊடகவியல் சம்பந்தப்பட்ட திரை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய, சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. நான்காம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்மமனையில் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நான்காம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் உங்களுக்கு சுகஸ்தானத்தை வலுப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பை உருவாக்கும். கேது இருந்தார் அல்லவா, அப்ப இதுவரைக்கும் கேது இருந்தா அங்க சின்ன சின்ன தொந்தரவுகள். கேதுன்னால என்ன, ஒரு பாம்பு கிரகம் அல்லவா, ஒரு விஷத்தன்மை உள்ள கிரகம் அங்கு இருந்து கொண்டு உங்களுடைய சுகத்தை கெடுத்து கொண்டு ஒரு மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டு ஒரு வீட்டில் இருந்தாலும் அங்கு ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்ப குருவினுடைய பார்வையாலும் அந்த புதன், அந்த நான்காம் அதிபதியாகிய புதன் வந்து சிம்ம வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருக்கக்கூடிய தன்மையில உங்க கூடுதல் நன்மை தரக்கூடிய அமைப்பு. என்ன நடக்கும்? வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படுத்தும். தாயின் மூலமாக நன்மைகள், தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தாயின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேம்பாடு கிடைக்கக்கூடிய வகையில இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தின் அதிபதி சூரியனோடு சேர்ந்திருக்கார் அல்லவா. அப்போ குழந்தைகள், உங்க குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க வேலைக்கு போகணும் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு அந்த ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையும். குழந்தைகள் நலன்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள், குழந்தைகள் ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஆறாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய இணைந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா. அப்ப எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய தன்மை, எதிர்ப்புயாளர்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை, கடன் இருந்தாலும் கடனை சமாளிக்கக்கூடிய உத்வேகங்கள், நோய் இருந்தாலும் உடல்நல சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் அந்த குருவின் பார்வையால இந்த மாதம் விலகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள், நான் என்னுடைய சொந்த ஊர்லயே நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஒரு மாசம் 2 மாசம் ஆகுது, ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, உள்ளூர்ல செட்டில் ஆக முடியலன்னா நிச்சயமாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உள்ளூரை தவிர நீங்க அப்ளை பண்ண அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாடு இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஏழாம் அதிபதி 12ல போய் மறைஞ்சிட்டாரே, எனக்கு திருமணம் நடக்காதா அல்லது சுப காரியங்கள் நடக்காத தன்மை இருக்கா அல்லது குரு பலன் இல்லையா அப்படிங்கிற சில எண்ணங்கள் உங்க மனதில் ஏற்படுத்தும். நிச்சயமாக இல்லை. குரு உங்க ராசிக்கு பக்கத்துல, லக்னத்துக்கு பக்கத்துல இருக்கிற திக்பலமாக இருக்கின்ற காரணத்தாலும் ஒரு நல்ல தசா புத்தி உங்களுக்கு நடந்ததுன்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். என குரு பகவான் ஏழாம் அதிபதி யாரோட சேர்ந்திருக்காருன்னா லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்திருக்கார் அல்லவா? அப்ப திடீர் லாபத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கணவன் அல்லது மனைவியின் மூலமாக அல்லது அவங்களுடைய சொத்துக்களுக்கு இருக்கக்கூடிய வகையில் அல்லது சொத்து பிரச்சனை இந்த மாதிரி, அதாவது கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் அல்லது அவங்கள் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு துயரம், அசிங்கம், அவமானம், இப்படி எதெல்லாம் சொல்லிட்டே போகலாம், நெகட்டிவ் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்பதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அந்த இடத்தை குருவினுடைய பார்வை பெற்று புனிதமாக்குகின்ற காரணத்தால எதெல்லாம் ஒரு வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்ததோ அதிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ அதை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை சுபத்துவமாக்கி கொண்டிருப்பதாலும் எட்டாம் இடத்தையும் ஒரு சுபமாக வைத்துக் கொண்டிருப்பதால இந்த மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய வெளிநாட்டா, அதாவது ரொம்ப நாள் ஒரு ஆசை என்கின்ற கனவான வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய என்கின்ற எண்ணத்தை, ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கிறது. கடல் கடந்து வாணிபம் செல்லக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இருக்கு. அல்லது இந்த மிதுனராசி என்பர்கள் இங்கிருந்து வெளியில போய் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, ஆனா அங்கேயே செட்டில் ஆகணும், குடியுரிமைக்காக அப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா அதுக்குண்டான வழிவகை சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். ஒன்பதாம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை கெடுத்து கொண்டிருந்தது, உங்க பாக்கியத்தை கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். கடந்த 2.5 வருடங்களாக அதாவது ஒரு அஷ்டம சனி காலம் இருந்தது. அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ ஒரு 2 வருஷம் ஆகி போச்சு. இன்னும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கலையே, ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதே என்ற எண்ண குமுறலோடு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்ப சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இனி வரக்கூடிய 4 மாதங்கள். அப்போ வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ இயல்புக்கு மாறிய தன்மை, இப்போ பாக்கியத்தை தடுத்து கொண்டு குறைத்து கொண்டு கெடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நீங்க ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். அப்போ பாக்கிய அப்படிங்கிறது கிடைக்க போகிறது. நல்ல வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகிறது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. ப்ரமோஷன் தடைபட்டவர்களுக்கு அந்த தடை விலகப் போகிறது. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், நல்ல வேலைக்கு முயற்சி செய்தால் வேலை கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த மிதுனராசினருக்கு உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தோடு இருந்துட்டு இருக்கீங்க அல்லவா, சில வகையான ஒரு குழப்பமாக இருந்து கொண்டிருந்தது அல்லவா, அது குறிப்பாக இந்த மிதுனராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி நடந்து கொண்டிருந்தாலோ அல்லது சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருந்தாலோ கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தம் இருக்கும். பட் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.